வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் மையங்கிளிம் சோம்பம் பத்ரகாளிய நமகா. மாயத்தால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக அனைவரும் வரவேற்கிறேன். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். நான் வீடியோ போட்டு ரொம்ப மாதங்கள் ஆகுது, சரிங்களா? சில மன உளைச்சல்கள், எனக்கு சில கஷ்டங்கள், சிறிய அளவில் அது சோதனைகள் எல்லாத்தையும் தாண்டி வந்துட்டேன். ஓகே, அதனால் மட்டும் இல்லாமல் சில திவ்ய மந்திரங்கள்லாம் சொல்லி கொடுக்கும்போது அதை நான் போட்ட 120 வீடியோவில் உள்ள சில மந்திரங்கள்லாம் சில தவறான பிரயோகங்களுக்கு பயன்பட்டுடுமோ அப்படின்னுலாம் ஒரு யோசனை வந்துருச்சு எனக்கு. அது கொஞ்சம் கஷ்டம்தான், அது எல்லாருக்கும் ஈஸி கிடையாது. அதை டெய்லி உட்காந்து சொல்லிவிட்டு அது மாதிரி சொல்லிவிட்டு நான் திவ்ய மந்திரங்களும் சொல்லியிருக்கேன், நல்லதும் சொல்லியிருக்கேன், கெட்டதும் சொல்லியிருக்கேன், சரிங்களா? லூசிபர் மந்திரமும் சொல்லியிருக்கேன், காட்டேரியும் சொல்லியிருக்கேன். அது அது ஒரு தெரிந்து கொள்வதற்காக சொல்லியிருக்கேன். சில பூஜை முறைகள்லாம் சொல்லலை, சரிங்களா? இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மோகினி பாதிப்பில் ஒருத்தர் கடுமையாக பாதிக்கப்பட்டு அவங்க மனைவியெல்லாம் பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னாரு. என்னை காப்பாற்றுங்க, எவ்வளோ வேணாலும் நான் பணம் தரேன்னாரு. பணம்லாம் வேண்டாம், ஒரு ஹனுமான் மந்திரம் சொல்லி அதை பூஜை பண்ணுங்கள். நான் அவர்கிட்ட சொன்னேன், உங்களை நான் காப்பாற்றலாம், நான் மாட்டிக்குவேன், இல்லை சில பேர்கிட்ட காசை கொடுத்தேன் அதில் ஒன்றும் நடக்கலைங்க அப்படின்னாரு. சில பேர்கிட்ட விஷயம் இல்லை, விஷயம் இருக்கிறவன் அதனால் கடுமையாக பாதிக்கப்படுவாங்கிறதுனால அவன் உங்களை காப்பாற்றுறது கஷ்டம். நான் சொன்ன மாதிரியே நடந்துச்சு. அவருக்கு சில பூஜை முறைகள், ஆஞ்சநேயர் மந்திரம், பூஜை முறை எல்லாமே சொல்லி ஃபோன்லேயே நானே இந்த மந்திரம் உனக்கு குரு முறையில் நான் இப்போ உனக்கு உன்னுடைய பாதிப்புக்கு எனக்கு வருத்தமாக இருக்குது, இப்போ நான் அந்த சொல்கிற மந்திரம் காதில் கேட்டுக்கணும் நல்லா தெளிவாக. இப்போ நான் அந்த மந்திரம் சொல்கிறது உனக்கு உபதேசம் மாதிரி, இது நீ நான் சொல்கிற மாதிரி பூஜை பண்ணி நீ அதுலேருந்து உன்னை காப்பாற்றிக்க. ஆனால் கண்டிப்பாக எனக்கு ஒரு என்னை தேடி வரும். ரொம்ப நாள் பிடிச்ச ஒருத்தனை நான் அவனை காப்பாற்றி விட்றேன்ல, அதை வந்து பிரிக்கிறேன்ல, அதனால் நினச்சேன். முத நாள் கனவுல வந்தது, சரி பெருசாக ஒன்றும் ஆகாதுன்னு நினச்சேன். திருப்பி ஒரு அடியும் வந்துச்சு எனக்கு. அதனுடைய பாதிப்பு சிறுசாக சின்ன அளவில் எனக்கு இருக்குது. அது மீண்டு வந்துடுவேன், அதுலேருந்து என்னை காப்பாற்றிப்பேன். சில விஷயம் அதனால தான் நான் வந்து சொல்கிறதுக்கே யோசனையாக இருக்குது. சில துஷ்ட தேவதைகள்லாம் என்ன செய்யணும்னா, ஒரு தரம் அவங்க பிடியில் கடுமையாக பிடிச்சி வச்சுருக்கும் போது அதை நம்ம காப்பாற்றும் பொழுது எவன் ஒருவன் காப்பாற்றுறானோ அவனை தாக்கும். அது தேடி கண்டுபிடிக்கிறதெல்லாம் அதுக்கெல்லாம் ஈஸி. நான் பத்ரகாளி உபாசகர், நரசிம்மர் மந்திர உபாசகர், அதுவும் இல்லாமல் வராகி தேவி உபாசகர், மந்திர சித்து எடுத்திருக்கேன். அதனால் இருந்தால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த பாதிப்பு எப்படி உண்டாக்கும்னு தெரியும். அது வேலையை காட்டிட்டு ஃபஸ்ட்டு 2 நாள் ஒரு அலட்சியமாக இருந்தேன். இப்போ நான் திருப்பி ரிலீஃப் ஆகி வந்துட்டேன். இதுக்கு தான் நான் வந்து யாருக்கும் எதுவும் சரியில்லை, வீடியோ பார்த்து நீங்களே பார்த்து சரி பண்ணிங்க அப்படி சொல்கிறது. இந்த வீடியோ எஸ்பெஷலி மோகினி பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு மோகினி பாதிப்பு விடுபட ஆஞ்சநேயர் மந்திரம்னு சொல்லியிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் விடுபட்டுக்குங்க, சரிங்களா? உங்கள் ஒய்ஃபை வந்து வாழ விடாது. ஒய்ஃபுக்குள்ளேயே பூந்து ஒரே ரகலை வச்சு அவங்க ஒய்ஃபை பிரித்து விட்டுரும். ஏன்னா அதுக்கு மோகினி எவனை பிடிச்சதோ அவன் தான் ஃபஸ்ட்டு. அது வந்து ஃபஸ்ட்டு ஒய்ஃப், ரெண்டாவதாக ஒரு பொண்ணு வர விடாது, சரிங்களா? அந்த பொண்ணுக்குள்ளேயே பூந்து ரகலை வைக்கும். ஓகே, பரவாயில்ல. சரி, இப்போ இன்றைக்கு வந்து அந்த பாதிப்பு கடுமையாக நிறைய பேருக்கு இருக்கலாமோன்னு தோணுது. அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். அதே போல் மந்திரங்கள் கற்றுக்கிட்டு திவ்ய மந்திரங்கள் கற்றுக்கிட்டவங்களாம் மன அமைதிக்காகவும் நியாயமான கோரிக்கை நிறைவேறவும் அதை பயன்படுத்துங்க, சரிங்களா? தாக்குதல் அதுக்கு பாதுகாப்புக்கும் ஒரு தெய்வம் வச்சுருக்கேன். அதை நான் யூஸ் பண்ண மாட்டேன். 99% யூஸ் பண்ணவே மாட்டேன். சும்மா வச்சுருக்கேன், அவ்வளோதான். அந்த தெய்வம் என்னுடைய பாதுகாப்பாக தேவைப்படும் பொழுது தொந்தரவு செஞ்சாங்கன்னா ஒரு பனிஷ்மெண்ட்டு, அவ்வளோதான். நான் யார்ட்டையும் வம்பு போகிறதில்ல, அதனால் எனக்கு அந்த பிரச்சனையெல்லாம் வராது, சரிங்களா? இந்த மாதிரி என்னுடைய வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. மோகினி பாதிப்புக்காக அது வந்து இப்போ போட்ட வீடியோ அதுக்காக மந்திரங்களை வணங்கி வாருங்கள். பொதுவாகவே நீங்கள் காளி கோயிலுக்கு போய் ஒரு காளியை என்றைக்காவது ஒரு வெள்ளிக்கிழமையில் வாசலில் ஒரு 2 நாளாவது வணங்கி, இல்லை அம்மன் கோயிலில் வணங்கி தீபம் ஏற்றி எலுமிச்சம் தீபம் ஏற்றி ஒரு சூடத்தை கொளுத்தி வணங்கிட்டு வாங்க. சில பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். ஆஞ்சநேயருக்கு அதுபோல் சனி பாதிப்பு உள்ளவங்க வெற்றிலை மாலை சனிக்கிழமை போட்டு வாங்க. அதில் வந்து எஸ்எம்எஸ் சனி, அதில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கேஸ் அதெல்லாம் வந்துடும். உடல் உபாதை வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்து வேதனைப்படுற மாதிரி ஆகிடும். கடன் பிரச்சனை ஆகிடும், அவமானம் ஏற்படும் அஷ்டம சனி பாதிப்பு. அதுக்கு ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை கண்டினியூவாக வாரம் வாரம் சனிக்கிழமை போடுங்க பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு, சரியாகி மீண்டு வந்துடலாம், பயப்பட வேணாம். ராகு அது மாதிரி அதிதேவதை துர்க்கை, துர்க்கைக்கு ராகு காலத்தில் அர்ச்சனை பண்ணால் கொஞ்சம் விலகி வரலாம். இது மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. அது பேசிக்காக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். பைரவருக்கு பார்த்தீங்கன்னா பூசணிக்காயில் தீபம் ஏற்றுறது, வீட்டில் நல்லா பூசணியை சுற்றி நல்லா தொட்டு எடுத்துகிட்டு அதை எடுத்து கொண்டு போய் பைரவர் கோயிலில் வச்சு சின்னதாக சுரண்டிட்டு அதில் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். துன்ப துஷ்ட தெய்வங்கள் ஓடும்.
அதுபோல் சில விஷயங்கள் இருக்குது. பைரவருக்கு ஏவல் பாதிப்பு உள்ளவங்க மிளகு தீபம் ஏற்றுவாங்க. நோய் பாதிப்பு உள்ளவங்க பாகக்காய் தீபம், இது போல் இருக்குது. நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. சரிங்களா? இன்றைக்கு வீடியோ ஜஸ்ட்டு ரொம்ப நாளாச்சே அப்படிங்கிறதுனால ஒரு எய்ம்லெஸ்ஸாக போடுற வீடியோ. அதனால் நான் ஒரு பர்டிகுலராக பார்க்க போனீங்கன்னா ஏதோ சின்ன சில பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். சனி பாதிப்பு, ராகு பாதிப்பு, அதுவும் இல்லாமல் மோகினி பாதிப்பு, இது ஆல்ரெடி என் வீடியோவில் இருக்குது. அதுக்கான மந்திரங்கள்லாம் அதிலே இருக்குது. என் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா வீடியோஸில் எல்லாமே 120 வீடியோ இருக்குது. எல்லாமே சொல்லியிருக்கேன். அதில் எல்லாமே நீங்கள் அதை பார்த்து நீங்களே சரியாகிக்குங்க. அதே மாதிரி எனக்கு வந்து தயவு செஞ்சு டவுட்னா மட்டும் கேளுங்க. அதுவும் என் வீடியோ சம்மந்தப்பட்ட டவுட்டு கேளுங்க, வேறு வீடியோ சம்மந்தப்பட்டலாம் கேட்காதீங்க. சரிங்களா? அங்கே போனால் அவர் ஏமாந்தா, இங்கே போனால் அவர் செஞ்சால் சரியாக வரல சாமின்லாம் கேட்காதீங்க. என் வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு அதில் என்ன டவுட் இருந்தால் கேளுங்க. எல்லாம் அவன் செயல். நற்றுணையாவது நமச்சிவாயம். ஓம் நமோ நாராயணா. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் பத்திரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதனாவது டவுட்ஸ் என் வீடியோ சம்மந்தமாக இருந்தால் கேளுங்க. ஜென்ரலாகவும் எதனாவது கேளுங்க, நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். Okay, bye.